அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உலக முஸ்லிம்கள் யாவருக்கும் இந்த ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் புதுமடம் இலக்கிய மேடை ஒருங்கிணைப்பாளர் குழு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. அதேவேளை பாலஸ்தீனத்தில் அல்லல் படும் நிராயுதபாணிகளான எனது சகோ நமது சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்முடைய பிரார்த்தனைகளில் அவர்களையும் இணைத்துக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்து.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்லோனை வணங்கி வாழ்வோம், வறியோர்க்கு வழங்கி வாழ்வோம், எல்லோருடனும் இணங்கி வாழ்வோம். அனைத்து சொந்தங்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் புதுமடம் இலக்கிய மேடையின் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய நோன்பு பெருநாள் தின நல்வாழ்த்துக்கள். புதுமடம் இலக்கிய மேடைக்கு தொடர்ந்து தங்களது ஆதரவையும் ஒத்துழைப்பும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் நோன்பு பெருநாள் தின நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அனைத்து இரத்த உறவுகளுக்கும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. குல் ஆம் வ அன்தும் பிகைர். எல்லா சமுதாய மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஈத் பெருநாளுடைய வாழ்த்துக்களை இதமா இதையும் இதையும் கணிந்து கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக மக்கள் யாவருக்கும், தமிழ் தெரிந்த அனைவருக்கும் புதுமடம் இலக்கிய மேடையின் சார்பாகவும் புதுமடம் மளிகையின் சார்பாகவும் ஈதுல் ஃபித்ர் எனும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் ஈகை திருநாள் என்னும் ஈதுல் ஃபித்ருடைய என் இனிய நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. உலகமெங்கும் வாழும் இஸ்லாமிய சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ருடைய பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். புதுமடம் இலக்கிய மேடை பேச்சாளர் ரியானா ஆயிஷா.
உலகத்திலுள்ள அனைத்து மூமின்கள் முஸ்லிம்கள் அவர்களுக்கு என் இணையம் கனிந்த ஈதுல் ஃபித்ர் நோன்பு பிறநாள் நல்வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்துஹு. ஈத் முபாரக். ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை கொண்டாடும் என் இஸ்லாமிய உறவுகளுக்கு இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். பிறை கண்டு பெருநாள் கொண்டாடும் உங்கள் வாழ்வு நல் வளர்பிறையாக திகழ எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துஆ செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நோன்பு பெருநாளை கொண்டாட இருக்கும் எங்கள் அன்பு உறவினர்களுக்கு எங்கள் இதயம் கனிந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலக முஸ்லிம்கள் யாவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேரு ஹாஜரா மிஃப் தகப்பலாஹு வ மின்ஹா வ மின்ஹு. பெருநாள் வாழ்த்துக்கள். ஈதுல் ஃபித்ர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வானில் பிறை கண்டு வாழ்வியல் நிறை கொண்டு வயிற்று பசி மறந்து வல்லோனை புகழ்ந்து இரவுகள் விழித்து இறைவேதம் பொழித்து இன்பத்தில் நிறைந்து இல்லத்தில் மகிழ்ந்து ரம்மியமாய் ரமலானை ஏற்று ரையாலில் நல்வேதம் பெற்று வாகையை சூடும் மாந்தருக்கு ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகப்பலல்லாஹு வ மின்ஹா வ மின்கும். ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகப்பலல்லாஹு வ மின்ஹா வ மின்ஹும். ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.